இந்த கல்வி முறையை எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலான்றத இந்த கல்வி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். டென்த்தாக இருக்கட்டும் டுவெல்த்தாக இருக்கட்டும் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் தான். லாங்குவேஜும் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தான் நம்ம தேர்வு செய்ய போகிறோம். ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுவதற்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லை, நமக்கு அது தெரியலை அப்படி என்று சொன்னால் அப்போ மிக எளிமையான கற்றல் வழிபாடுகளை இந்த பாடத்திட்டத்தின் கீழ் மத்திய அரசாங்கம் அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. இவர்களுக்கு பதினாலு வயது நிரம்பி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். அதாவது பத்தாம் வகுப்பு அப்ளை செய்யறதுக்கு, பதிவு செய்வதற்கு என்ன ஆவணங்கள் இதற்கு வேணும்? எயித்து சர்டிபிகேட், அதாவது ஸ்கூல் டிசி இருக்கலாம். அப்படி எயித்து சர்டிபிகேட் இல்லைனாலும் இந்த படிப்பை என்னால் படிக்க முடியும் என்று ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து அவங்க கொடுக்கணும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மாணவர் அணியின் சார்பாக ஏராளமான கல்வி தொடர்பான செய்திகளை பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் கல்வி சிந்தனை நிகழ்ச்சியில் அறிய இருப்பது NIOS என்ற பாடத்திட்டத்தினை பற்றி அறிய இருக்கின்றோம். இந்த NIOS பாடத்திட்டம் என்பது யாரெல்லாம் படிக்கலாம், இந்த பாடத்திட்டத்தை ஏன் நாம் தேர்வு செய்கின்றோம், இந்த பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஜேஇ, நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகளை எழுதுவதற்கு தகுதியுடையவர்களா, உயர்கல்வியை ஹையர் எஜுகேஷனை தொடர்வதற்கு தகுதியுடையவர்களா, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி போன்ற அரசு வேலைவாய்ப்புகளுக்கான போட்டித் தேர்வுகளை எழுதுவதற்கு இவர்களுக்கு தகுதி உடையவர்களா, இது போன்ற கேள்விகளுக்கான செய்திகளை இன்று நாம் காண இருக்கின்றோம். இந்த NIOS பாடத்திட்டம் என்பது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓப்பன் ஸ்கூலிங்னு சொல்லுவாங்க. அதாவது தேசிய திறந்த வெளி பள்ளி கல்வி, அதாவது தேசிய திறந்த வெளி பல்கலைக்கழகம் ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அது மாதிரி இது பள்ளி படிப்பை தவற விட்டவர்களுக்கு, அதாவது பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட பள்ளி படிப்பை தவற விட்டவர்களுக்கான ஒரு பாடத்திட்டம். இது M H R D government of India C B S E பாடத்திட்டத்தின் கீழ் இது வந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம். இது நம்மளுக்கு எப்படி state board, C B S E, N C E R T books எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பாடத்திட்டத்தை போன்றே இதுவும் வந்து நமக்கு National Institute of Open School அப்படின்றத இந்த NIOS பாடத்திட்டத்தையும் நம்மளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டம். இதை யார் படிக்கலாம்? பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட பள்ளி படிப்பை தவற விட்டவர்கள். உதாரணமாக சொல்ல போனால் ஆட்டோ ஓட்டக்கூடியவர்கள், டிரைவர்ஸ் இருப்பாங்கல்ல அவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு அலுவலகத்தில் பாதியில் படிப்பை விட்டுட்டு அவர்களுக்கு ஏற்ற படிப்புக்கு ஏற்ப போல ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள், எந்த வயது உடையவர், பதினாலு வயதிற்கு மேலே எந்த வயது உடையவர்களும் இந்த பள்ளி படிப்பை தொடரலாம். எப்படி தொடரலாம் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய விருப்பத்திற்கேற்ப சப்ஜெக்டையும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த விருப்பத்திற்கேற்ப சென்டர், ஸ்டடி சென்டர்ஸாக எடுத்துக்கலாம். ப்ளஸ் நம்ம எக்ஸாமினேஷன் சென்டரை எங்கே நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, லேர்னர்ஸ்னு சொல்லுவாங்க. லேர்னர்ஸ் ஏன்னா இங்கே கல்வியை கற்றுக்கொள்ள வருகிறவர்கள். ஏன்னா உங்களுக்கு இதில் வந்து கம்பல்சரி அட்டண்டன்ஸ் கிடையாது. நீங்கள் வந்து கம்பல்சரியாக வந்து கட்டாயமாக நீங்கள் பள்ளிக்கு வரணுன்றது கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் படிக்கலாம். பதினாலு வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்று எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், டென்த்து படிக்கிறவங்களுக்கு பதினாலு வயதாகவும் டுவெல்த்து படிக்கக்கூடியவங்களுக்கு பதினாறு வயதாகவும் அந்த வயது வரம்பை வைத்திருக்கிறார்கள். அதனால தான் ப பதினாலு வயதிற்கு மேற்பட்ட பள்ளி படிப்பை தவறவிட்ட அவங்க வந்து இந்த படிப்பை தொடரலாம். த்ரூ ஆன்லைன் தான் எல்லாமே எல்லாமே ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன், ஆன்லைனில் பதிவு செய்யக்கூடியது. ஆன்லைனில் இருந்து தான் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ், ஆன்லைனில் இருந்து தான் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. எக்ஸாமினேஷனும் ஆன்லைனில் தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவோம். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதும் ஆன்லைனில் தான் பண்ணுவோம். இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் ஆன்லைன், இதுக்கு படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆன்லைனில் நம்மளுக்கு கிடைச்சிரும். அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளேயே அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கும். மெட்டீரியல்ஸ் என்பது புத்தகங்கள், நம்ம படிக்கக்கூடிய ஒவ்வொரு பாட புத்தகங்களும் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மெட்டீரியல்ஸும் அதிலிருந்து கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதும் நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிடலாம். எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன்லைனில் பண்ணுறது? எனக்கு வந்து அந்த வெப்சைட்குள்ளே போய் பண்ண தெரியாது, கம்ப்யூட்டர் நாலேஜ் எனக்கு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடன் இணைந்து மாநில அரசாங்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய இ சேவை இருக்கு இல்லையா, அந்த இ சேவை மூலியமாக போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். மிஞ்சி போனால் ஒரு முந்நூறு ரூபாய் அதில் கட்டணமாக பெறப்படும். இது யாரெல்லாம் படிக்கிறதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணலாம், பதிவு செய்யலாம் என்று சொன்னோம்னா, பதினாலு வயதிற்கு மேற்பட்டவங்க டென்த்து படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க எயித்து சர்டிஃபிகேட் இருக்கலாம். எயித்து படித்த சர்டிஃபிகேட், உதாரணத்துக்கு எயித்தோட முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே என்னால் படிக்க முடியலை, என்னுடைய குடும்ப சூழல், நான் வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு இருக்க இருந்தவர்கள், இருக்கக்கூடியவர்கள் அந்த படிப்பை விட்டுட்டு தான் நம்ம போகணும் அப்படின்ற ஒரு சூழல் வரும். அப்படி இருக்கக்கூடிய லேர்னர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இவர்களுக்கு பதினாலு வயது நிரம்பி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். அதாவது பத்தாம் வகுப்பு அப்ளை செய்கிறதுக்கு, பதிவு செய்வதற்கு இவர்களுக்கு என்ன ஆவணங்கள் இதற்கு வேணும்னு கே சொன்னோம் என்று சொன்னால், எயித்து சர்டிஃபிகேட், அதாவது ஸ்கூல் டிசி இருக்கலாம். அப்படி எயித்து சர்டிஃபிகேட் இல்லைனாலும் இந்த படிப்பை என்னால் படிக்க முடியும் என்று ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து அவங்க கொடுக்கணும். அவங்களுடைய டிக்ளரேஷன் தான், யார்கிட்டையும் இதுக்காக வந்து ஒரு கெசட்டர் ஆஃபீஸர்கிட்ட போய் சைன் வாங்கிட்டு வரணும்லாம் தேவையே கிடையாது. அவங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷனே அவங்க கொடுத்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணலாம், இந்த படிப்பை தொடரலாம். மிக ரொம்ப எளிமையான படிப்பு தான். அது மட்டும் இல்லாமல் டென்த்துக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது சப்ஜெக்ட், இதில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பத்தொம்போது சப்ஜெக்ட் இருக்குது. ஒரு சப்ஜெக்ட் லாங்குவேஜ், உதாரணத்துக்கு தமிழோ ஹிந்தியோ அந்த மாதிரியான நமக்கு தெரிந்த லாங்குவேஜ் ஒன்று, மொழி பாடத்தை ஒன்று தேர்வு செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயின் சப்ஜெக்ட்ஸ் நாலு சப்ஜெக்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தான். இதுக்கு பத்தொம்போது சப்ஜெக்ட்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே போன்று தான் டுவெல்த்துக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு லாங்குவேஜும் ப்ளஸ் நாலு மெயின் சப்ஜெக்ட்ஸும் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் இடையில கேப் வந்து ஒரு ஒன் இயர் கேப் இருக்கணும். கேப்போட தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் பதினாலு வயசில் டென்த்தாகவும் டுவெல்த்துக்கு வந்து பதினாறு வயசுன்றதையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளி படிப்பை தொடர்றனால என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்னு என்று சொன்னால், நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்களுக்கு பள்ளி படிப்பை தொடர்வது, அதாவது பள்ளி படிப்பா அல்லது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸா அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த NIOS படிப்பை தேர்வு செஞ்சுட்டு இவங்க அடுத்ததாக இவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் ஒரு சக்ஸஸை இவங்க எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த சக்ஸஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர், அவங்களுக்கு உண்டான ஆம்பிஷன், இந்த நோக்கங்களில் அவங்க ஒரு வெற்றி அடைகிறது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளி படிப்பையும் அவங்க பாதியிலேயே விட வேண்டிய ஒரு டிஸ்கண்டினியூ, இடைநிற்றல் என்பது இல்லாமல் அவர்களுக்கு இதுவும் தொடரும் இதுவும் தொடரும்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு ரெகுலர் ஸ்கூலிங்கில் போகும் பொழுது அவர்களுக்கு இந்த பள்ளி படிப்பை மட்டும்தான் அவங்களால தொடர முடியுமே தவிர அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை தொடர முடியாது. அதே போன்று பள்ளி படிப்பை தவற விட்டு பல்வேறு உதாரணத்துக்கு முப்பத்தி மூணு வயசுலேயோ அல்லது இருபது வயசுக்கு மேலேயோ இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவோ பேர் பள்ளி படிப்பை தவற விட்டுட்டு ஏதோ கிடைத்த வேலைக்கு சென்று கொண்டிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கும் ஒரு அவர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும், நாம் பள்ளி படிப்பை முடித்து நாமளும் உயர்கல்வியை கற்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அனைவருமே இந்த இதற்கு வந்து பதினாலு வயதுக்கு மேலே வயது வரம்பே கிடையாது, ஒரு வயதுக்கான எல்லையே கிடையாது. அவர்களுக்கு எந்த வயதில் வேணாலும் பள்ளி படிப்பை தொடரலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்மளுக்கு தெரிந்த சகோதரர்கள் கூட ஐம்பத்தி மூணு வயதில் கூட பள்ளி படிப்பை தொடர்ந்துருக்கிறாங்க. டென்த்து முடிச்சு டுவெல்த்து முடிச்சிருக்கிறாங்க. அடுத்து அவங்க டிகிரியும் பண்ணுறாங்க. ஒரு சிலர் டிகிரியும் முடிச்சு அடுத்த கட்டமாக ஹையர் எஜுகேஷன்ஸ் போகவும் செய்கிறாங்க. அண்டர் கிராஜுவேஷன் முடிஞ்சு பிஜி போஸ்ட் கிராஜுவேஷனும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேஷன் முடிஞ்சு அதற்கான வேலை வாய்ப்பையும் பெற்றவர்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்கள் எல்லாருமே இதை தொட தொடரக்கூடிய வாய்ப்பு இந்த பாடத்திட்டத்துக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த ஜேஇ நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகளுக்கு மிக முயற்சி செய்து இதற்கான பயிற்சி பயிற்சிக்கும் செல்லக்கூடியவங்க, கோச்சிங் சென்டர்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கிறவங்க பள்ளி படிப்பதற்கு பதில் இந்த NIOS படிப்பை தொடர்ந்துக்கிட்டு டென்த்து டுவெல்த்து டென்த்துக்கு அப்புறம் ஆஃப்டர் டென்த்துக்கு அப்புறம் டுவெல்த்தை வந்து என்ஐஓஎஸ்ல படிச்சுக்கிட்டு அவங்க இந்த நீட் கோச்சிங் ஜேஇ கோச்சிங் போயிட்டு இதுலேயும் சக்ஸஸ் அடைய முடியும். இந்த பள்ளி படிப்பையும் முழுமையாக கம்ப்ளீட் பண்ணவும் முடியும். அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கும் இது வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. சில பேர் டென்த்தோடு முடிச்சுட்டு ஒரு ஜாபுக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி போன்ற அரசு வேலை வாய்ப்பில் போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இல்லை என்றால் இருக்கக்கூடிய வேலையிலே கூட அவங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் இருக்கும். அந்த ப்ரொமோஷன்ஸுக்கு அவங்களுக்கு மேலே படிக்கணுன்றது இருக்கும். அப்போ டென்த்துக்கு அப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியாது, டுவெல்த்து ப டுவெல்த்து போகாமல் டிகிரி படிக்க முடியாது. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய மாநில பாடத்திட்டமோ அல்லது சிபிஎஸ்சிக்குள்ள இருக்கக்கூடிய ரெகுலர் ஸ்கூல் கான அந்த பாடத்திட்டத்திலேயே அவங்களால போய் படிக்கக்கூடிய சூழல் இருக்காது. அப்படியே அவங்க தொலைதூர கல்வியை படிக்கக்கூடிய நிலைமையாக இருந்தாலும் மிக முயற்சி செஞ்சு ப்ளஸ் ஒன்னும் படிக்கணும், ப்ளஸ் டூவும் படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்டேட் போர்டு தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இயங்கக்கூடிய சமச்சீர் கல்வி முறைப்படி பார்த்தோம் என்று சொன்னால் டென்த்துக்கு அப்புறம் அவங்க ப்ரைவேட்டாக படித்தாலும் கூட டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அப்படின்ட்டு மூன்று வருடமும் அவங்க வந்து போர்டு எக்ஸாம் அரசு தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனால் இந்த NIOS பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கும் பொழுது டென்த்தை எழுதிட்டு ஒரு வருஷம் கேப் முடிட்டு டுவெல்த்தையும் நம்ம எழுதலாம். அதுவும் இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏப்ரலில் ஒரு ஸ்ட்ரீமில் எழுதலாம், அக்டோபரில் ஒரு ஸ்ட்ரீமில் எழுதலாம். இப்போ இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையில் கூட அந்த மாதிரி நைன்த்துக்கு அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செமஸ்டர் எக்ஸாம் மாதிரி கூட கொண்டு வர போகிறாங்க. அந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் இப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய நடப்பாண்டில் இருக்கக்கூடிய திட்டத்தை பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் தவற விட்டுட்டோம், மார்ச்சில் எக்ஸாமை தவற விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க ஃபெயிலியர்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வரும். ஆனால் இந்த NIOS பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் ஒரு ஸ்ட்ரீம், அக்டோபர் ஒரு ஸ்ட்ரீம். ஏப்ரலில் விட்டுட்டீங்களா அக்டோபரில் எழுதிக்கலாம். அப்போ இவர்களை வந்து அந்த ஃபெயிலியர்ஸ்னே வராது. அவங்க கோர்ஸ் கம்ப்ளீஷன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் அவங்க வந்து இருப்பாங்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு யார் வேணாலும் படிக்கலாம். இவர் இவர்களால தான் படிக்க முடியும், இவங்களால படிக்க முடியாது என்பது அல்ல. நம்மளுடைய விருப்பத்திற்கேற்ப நாமளே பாடத்திட்டங்களை செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிட்டு தேர்வு செஞ்சுட்டு நாம் படிக்கலாம். அதனால் யார் வேண்டுமானாலும் இதை படிக்க முடியும், படிப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது சப்ஜெக்ட்ஸில் மிக முக்கியமாக சைக்காலஜி, பேசிக் கம்ப்யூட்டரை பற்றி படிக்கலாம், எலக்ட்ரானிக் கோர்சஸை பற்றியும் இருக்குது. இந்த மாதிரி தொழிற்துறை சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட மிக எளிமையான வாய்ப்பாக இந்த பாடத்திட்டம் இருக்கின்றது. இந்த பாடத்திட்டத்தினுடைய இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயனடையக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.